விஜயுடைய பொதுக்கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு வந்து தூக்கத்தை கெடுத்து விட்டுருக்குது. அது முக்கியமாக வந்து ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளுக்கு தூக்கத்தை கெடுத்து போச்சு. அமைச்சர்களில் கிட்டத்தட்ட 10 அமைச்சர்கள் வந்து விஜய் பற்றி கமெண்ட் பண்ணியிருக்காங்க, உதயண்ணன் உட்பட. அதுபோக நாம் தமிழர் சீமான் அண்ணன் கூட வந்து பார்த்தீங்கன்னா கடும் விமர்சனத்தை விஜய் மேலே வச்சிருக்காரு. இதில் வந்து பொதுவாக வைக்கப்படுற விமர்சனம் அப்படிங்கிறது விஜயுடைய அந்த கூட்டம் அப்படிங்கிறது, டிவிகே கூட்டம் அப்படிங்கிறது அரசியல் படுத்தப்படாத மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அரசியல் படுத்தப்படுறது அப்படின்னா இப்போ திமுக இருக்கிற மெயின் நிர்வாகிகள், எல்லா முக்கிய நிர்வாகிகள், அதிமுக இருக்கிற எல்லா நிர்வாகிகளுமே அரசியல் படுத்தப்பட்டவங்க தான். 75 வருஷமாக கிட்டத்தட்ட அரசியலுக்குள்ளே ஏதோ ஒரு வகையில் முன்னும் பின்னும் வந்து இந்த கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க இருக்காங்க. அப்போ அரசியல் படுத்தப்பட்டால் வந்து பார்த்தீங்கன்னா மணலை திருடி இருக்கக்கூடாது. சரியாக அரசியல் பட்டிருந்தா, சரியாக அரசியல் படுத்தப்பட்டிருந்தா மலைகளை வந்து வெட்டி சாய்ச்சிருக்கக்கூடாது. சரியாக அரசியல் படுத்தப்பட்டிருந்தா ப்ளீச்சிங் பவுடருக்கு பொதுவாக வந்து வெறும் பவுடரை போட்டு மக்களை ஏமாற்றிருக்கக்கூடாது. சரியாக அரசியல் படுத்தப்பட்டிருந்தா நீங்கள் திருவண்ணாமலையில் பிரிட்ஜு அடிச்சுட்டு போகிற அளவுக்கு வந்து பாலம் கட்டிடக்கூடாது. சரியாக அரசியல் படுத்தப்பட்டிருந்தா நாமக்கல்ல கிட்னி விற்றுருக்கக்கூடாது. இப்படி எதுவுமே நீங்கள் சரியாக அரசியல் படுத்தப்படாமல் மக்களை போட்டு படுத்து படுத்துன்னு படுத்துறங்காட்டிக்கு தான் விஜய் மாதிரி ஒரு அரசியல் தேவையே முதல்ல இருக்குது. அதனால தான் விஜய் உள்ளே வர்றார். இன்னொன்று சீமானனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் விஜய் வந்து தமிழ் தேசியத்தை மட்டும் தூக்கி பிடிக்கல அப்படின்னு ஒரு கோபம் இருக்குது. ஆனால் அது ரொம்ப நியாயமற்றதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாரோட கொள்கைகளும் வேறு வேறு. விஜய் முன்னெடுக்கிறது என்னன்னா ஒரு நியோ திராவிடன் பார்ட்டி, அதுதான் வந்து முன்னாடி எடுக்கிறார். திராவிடத்திலே வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 2 அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கான அதோட குறைகளை அடைச்சு ஒரு பார்ட்டியை வந்து உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அது வந்து பெரிய தவறாக கிடையாது. ஏன்னா அது அவரோட சாய்ஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இன்னொன்று, விஜய் வந்து பேச தெரில, பேப்பரை பார்த்து படிக்கிறாரு, A4 ஷீட்டை பார்க்குறாரு அப்படின்னா A4 ஷீட்டோ போர்டோ என்ன வேணால் போர்டு படிக்கட்டும், அவர் சொல்கிற வார்த்தைக்கு அவர் தான் பொறுப்பு. அப்படிங்கிறப்போ இங்கே பேச்சாளர் முக்கியமாக இல்லை தலைவர் முக்கியமாக அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்கே தேவை மக்கள் தலைவர், மக்களுடைய குறைகளை எடுத்து அந்த குறைகளை சால்வ் பண்ணுற தலைவர் தான் தேவை தவிர பேச்சாளர்கள் நம்ம 75 வருஷமாக பேசி பேசுன்னு பேசி நம்மளை கொண்டு போய் முட்டுச்சந்தில் விட்டது எத்தனை தலைவர்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். ஸோ இங்கே அவரோட பேச்செல்லாம் வந்து யாரும் பிரச்சனை இல்லை. அவர் 2 மணி நேரம் பேசணும்னு முக்கியம் இல்லை. பேசுறது என்ன பேசுறாரு, சரியாக மக்கள் பிரச்சனையை வந்து எடுத்து அதுக்கு ரெசல்யூஷன் சொல்கிறாரா அப்படிங்கிறதான் முக்கியம். விஜய் பேச்சில் வந்து தெளிவாக சொன்னார், முடிஞ்சதை மட்டும்தான் வந்து நாங்கள் வந்து அறிக்கையாக வந்து ப்ராமிஸாக வந்து சொல்லுவோம், முடியாததை வந்து நாங்கள் வந்து உட்காந்துட்டு வாக்குறுதியாக தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் ரொம்ப தெளிவு. மக்கள் ரொம்ப தெளிவாக விஜய்க்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு நிறைய பேர் ரெடி ஆயிட்டாங்க. இந்த கூட்டமெல்லாம் வர்றது ஓட்டா மாறாது அப்படிங்கிறதெல்லாம் பழைய கதை. இன்றைக்கி இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப அரசியல் தெளிவுள்ள தமிழக மக்கள். அவங்க எல்லா மீடியாவும் எல்லா நியூஸையும் பார்த்து அப்சர்வ் பண்ணி தான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனால் பொத்தாம் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு ஓட்டு போடுறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்கிறாதீங்க. எல்லாத்த விட நல்லா தெரிஞ்சு தான் மற்ற கட்சிகள் இருந்து தான் மாறி தான் வந்து விஜய்க்கு ஓட்டு போட போகிறாங்க. ஸோ விஜய்ங்கிற அரசியல் சுனாமி வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது ஆரம்பம் தான். இன்னும் வரும் சனிக்கிழமை சனிக்கிழமை பல கதறல்களை நாம் கேட்க வேண்டியது வரும். விஜயுடைய பொது